அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் ஒருத்தன்ட்ட மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் அந்த தேவையை அல்லாட்ட எப்படி கேட்கறது அப்படிங்கிறது தெரியலையா? கவலையை விடுங்க, மண்டியிடுங்க, கைகளை விரித்து உயர்த்தி அல்லா இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் அல்லாட்ட கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வான். எப்படி துவா செய்கிறது அப்படிங்கிற பிரச்சனையை அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா உங்களுடைய மூடிய உதடுகளுடைய மௌன மொழியும் அல்லாஹ்க்கு தெரியும். உங்களோட உள்ளத்தில் ரகசியமாக உங்களோட தேவைகளை எல்லாம் பூட்டி வச்சிருக்கீங்களே, அந்த ரகசிய தேவைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவனாகத்தான் இருக்கிறான். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் தெரிஞ்ச விதத்தில் அல்லா இடத்துல கேளுங்க. உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆனி, துவா செய்பவர்கள் அவர்களுடைய துவாவிற்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். எனவே அல்லாஹ் இடத்துல மட்டும் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.